இன்றைக்கி Bigg Boss season 9ல் 80வது நாள் அமித் அவருடைய ஃபேமிலி வந்துட்டு போன பிறகு ரெண்டு பேர் தான் மிகப்பெரிய அளவுக்கு கன்ஃபியூஷன் ஆனாங்க. இது எல்லாருமே கொஞ்சம் ரொம்ப ஜாலியாக தான் இருந்தாங்க. யாருன்னா ஒன்று பார்வதி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சான்ரா. சாண்ட்ராவுக்கு தன்னோட கேம் எங்கேயோ போய் உடஞ்சி விழுந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம். சாண்ட்ராவோட கேம் என்ன, ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சினி ஆல்ரெடி உடச்சிட்டு போயிட்டாங்க. அவங்களாம் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. பிக் பாஸ் சீசன்லாம் நிறைய பார்த்து வந்திருக்காங்க. இப்படி தான் நடக்கும் அவங்களுக்கு தெரிஞ்சு தான் உள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. பார்வதிக்கு தன்னோட கேம் தெரியும். அப்போ தான் அவங்க சொல்லிட்டு இருக்கா பார்வதி, அவங்க சொன்ன வார்த்தை வந்து ரொம்ப என்ன ஹர்ட் பண்ணிடுச்சு அப்படிங்கிற வார்த்தை. அதான் சொன்னாங்கல்ல, கேமுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொல்லிட்டு, நான் என்னோட கேமை தான் நான் ஆட முடியும், நான் வேற யாரோட கேம் ஆட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது சான்ரா வந்து அதுக்கு ஊதி விட்டதுக்கு காரணமே வந்தான். இந்த மாதிரிலாம் சொல்லிட்டாங்க, இப்படிலாம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சான்ரா ஊதி விட்றாங்க. பார்வதி அதுக்கு தகுந்த மாதிரி கொட்டுறா. ஏன்னா பார்வதிக்கு தேவை ஒரு ரிசீவர், ஒரு லிசனர். அந்த லிசனர் வந்து யாராக இருக்கணும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து ஃபேஷியல் ரியாக்ஷன்ஸ் பார்க்கணும். அப்படியே சாண்ட்ராவையும் பார்வதி ரெண்டு பேரையும் நீங்கள் ஃபோக்கஸ் வச்சிங்கன்னா அப்படியே ரெண்டு வன்மங்கள் பேசிக்கிற மாதிரியே இருக்கும். ரெண்டு பேரும் பயங்கர வன்மத்தில் பேசிட்டு, அதாவது யாரை பார்த்தாலும் கோவம். அதாவது இவங்க ரெண்டு பேரும் தனிமைப்படுத்திட்டாங்களாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களாம் குரூப்பிசமில் இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் தனியாக இருக்காங்க. உன்னை யாரும் குரூப்பில் போக வேணாம் அப்படின்னு சொன்னால் என்னால் குரூப்பில் இருக்க முடியாதுன்னு பார்வதியே சொல்கிறா. சாண்ட்ராட்ட பேசும்போது என்னால் குரூப்பில் இருக்க முடியாது, ஏன்னா அவங்க வந்து என் கூட சிங்க் ஆகலை. எப்படி சிங்க் ஆவாங்க? நீ வரவன் போகிறவன்லாம் வாயை விட்டீங்கன்னா எப்படி வந்து சிங்க் ஆவாங்க? எது பண்ணாலும் சண்டை, யார் எது சொன்னாலும் கருத்தை ஏற்றுக்கிறது கிடையாது. அப்போ வந்து ஒன்று சொல்லிட்டு இருக்க, சபரி வந்து பேசும்போது சம்திங் வந்து எதை பேசும்போது என்னோட சபரி இல்லை விக்ரம் பேசும்போது என்னோட சித்தாந்தத்திலே கை வைக்கிறான், நான் வந்து ஒரு சித்தாந்தத்தில் இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி இந்த பொலிட்டிக்கல் கண்டென்ட் உள்ளே கொண்டு வரேன். பார்வதி ஏன்னா அந்த பகுத்தறிவுவாதிகள் சித்தாந்தம், அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த பார்ப்பனிய எதிர்ப்பு சித்தாந்தத்தை கொண்டு வந்து இந்த மேடம் வந்து உள்ளே புகுத்துறாங்க கரெக்டான நேரத்தில் வந்து. அப்படி எப்படி கொண்டு வராங்க? இந்த திராவிட சித்தாந்தம், திராவிட புத்தியை கொண்டு வந்து உள்ளே சேர்த்துறாங்க. இந்த பொலிட்டிக்கல் சித்தாந்தத்தை கொண்டு வராங்க. என்னென்னா தனக்குன்னு ஒரு ஓன் கண்டென்ட் இருக்கணும். இந்த பாரதி கண்ட புதுமை பெண்லாம் அப்படி தான் உருட்டுவாங்க. நான் நிறைய பேர்ட்ட வந்து சொல்லியிருக்கேன், இந்த திராவிட அது ரொம்ப பொலிட்டிக்கலாக போனால் சில பேருக்கு அது பிடிக்காதுன்னு வச்சுக்கலாம். நான் சொல்ல விரும்பல, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். நம்ம நிறைய பேர் சொல்கிறோம் பெண் உரிமைக்காக ஏகப்பட்ட பேர் போராடிருக்காங்க. நான் யாரையும் சொல்லணும்னு விரும்பல. பெண் உரிமைக்காக ஏகப்பட்ட பேர் வந்து போராடிருக்காங்கன்னு சொல்கிறாங்கல்ல, ஆனால் அவர்கள் கண்ட புதுமை பெண்ணு யாருமே சொல்ல மாட்டாங்க. பாரதி கண்ட புதுமை பெண் தான் சொல்லுவாங்க. ஏன்னா பாரதியார் வாழ்ந்துட்டு இருந்த நேரத்தில் சுதந்திரம் கிடையாது. ஓகே, சுதந்திரம் கிடையாது. அதே மாதிரி வந்து யாருமே வந்து இஷ்டப்பட்ட விஷயங்கள் செய்யவே முடியாது. அரசாங்கத்தை எதிர்த்து அவர் எழுதிட்டு இருக்காரு. சுதந்திரம் அடையிறதுக்கு 26 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிடுறாரு. 1921 இறந்து போயிடுறாரு. அப்போ பெண்ணுரிமை பேசணும். இன்னொரு விஷயம் இருக்குது தெரியுமா? எந்த ஒரு சமூகம், எந்த ஒரு சாதி வந்து பெண்களை வந்து தரக்குறைவாக நடத்துனாங்க, பெண்களுக்கான உரிமையை கொடுக்கல, ஜாதியை பாகுபாடு பட்டாங்க, ஜாதியை வந்து கேவலப்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னாங்களோ அந்த ஜாதியிலேயே பிறந்து அந்த ஜாதிக்காரனை எதிர்த்து அந்த ஜாதிக்காரன் சாவு கூட வராத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார் தெரியுமா? அதனால தான் பாரதி கண்ட புதுமை பெண்ணு சொல்கிறாங்களே தவிர அந்த அளவுக்கு தியாகத்தை இங்கே எவனுமே பண்ணலை. அதனால யார் அதுக்கு மேலே பெண் உரிமை பேசினாலும் பாரதி பேசிய அந்த வார்த்தைகள் மூலமாக கிடைச்ச அந்த புத்துணர்ச்சினால, மறுமலர்ச்சியினால கிடைச்ச சமூகத்தில் எவன் வேணாலும் பேசிட்டு போகலாம். பெண் உரிமை யாருமே பேசாத நேரத்தில் பேசுகிறாங்களோ அதுதான் வந்து உண்மையான பெண் உரிமை அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் எதுக்கு பார்வதி கண்டென்ட் பேசிட்டு இருக்காங்களா? அப்படிலாம் நம்பிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்ல வரேன். இப்படிலாம் நம்பிட்டு இருக்காங்க போ, அந்த அளவுக்குலாம் ஆள் கிடையாது. பாரதி கண்ட புதுமை பெண்ணுங்கிறது வேற, சித்தாந்த ரீதியாக பார்வதி சொல்லிட்டு இருக்கிற விஷயங்கள் வேற. பொலிட்டிக்கல் சப்போர்ட் வரணுன்ட்டு உள்ளுக்குள்ளே போகிற ஒரு டைம் வந்து ஒரு சீசனில் விக்ரமன் வந்தான் பார்த்தீங்களா, அவன் வந்து ஒரு தனி கட்ட கட்சியில் இருந்தான். விக்ரமனும் இருந்தாப்புல, அந்த அசீம் ரெண்டு பேருமே, அசீம் ரெண்டு பேரும் இருந்தாங்க. கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு ஓட்டு வாங்கி எப்படின்னு ஜெயிச்சிடலாம்னு சொல்லி முயற்சி பண்ணி அந்த அந்த சித்தாந்தத்தையே பேசிட்டு இருப்பான் எங்கே பார்த்தாலும். அந்த பிக் பாஸ் ஒட்டுமொத்த பிக் பாஸ்லையுமே சித்தாந்தம் சித்தாந்தம்ட்டே பேசினே கிடப்பான். பொலிட்டிக்கல் என்ன சொல்கிறது, அரசியல்வாதியாகவே தான் உள்ளுக்குள்ளே பேசினே கிடப்பான். ஸோ அது வந்து பெரிய அளவுக்கு வந்து எடுபடாது. பார்வதி இந்த ஸ்டாண்ட் எடுக்கிறது ரொம்ப தப்பு. விக்ரம் இந்த மாதிரி ஆங்கிளில் கொண்டு வர தப்பு. சின்ன சின்ன வார்த்தைகளுக்கு கூட வந்து அதுக்கு வந்து வன்மத்தை கற்பிக்கிறது வந்து ரொம்ப தப்பான விஷயம். அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க சான்ரா. சாண்ட்ராக்கு வேறு கேமே கிடையாதுங்க. பார்வதி கிட்ட பேசுறது தான் கேம். அது என்னத்துக்காக பார்வதி கிட்ட வந்து வந்தாங்கன்னா, வெளியேருந்து உள்ளே பார்த்துட்டு உள்ளே வரும்போது பார்வதி ஃபோக்கஸில் வந்து கேமரா இருக்குது. என்னன்னா தன்னை பற்றி பேர் கெட்டு போனாலும் பரவாயில்ல, எது பண்ணாலும் பரவாயில்ல, யார் என்ன வேணாலும் நினச்சிட்டு போகணும், நான் இஷ்டத்துக்கு என்னோடய கேம் ஆடிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி வந்து பார்வதி நிற்பாங்கிற அந்த ஒரே காரணத்தினால தான் இவங்கெல்லாம் போய் பார்வதிகிட்ட நின்னது. இன்னும் நின்றுட்டு இருக்குது. வேறு என்ன மற்றவங்கிட்ட போய் கேம் ஆடினா அவங்ககிட்ட ஒரு லிமிட்டுக்கு மேலே பேச முடியாது. இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசிட்டு இருக்காங்க? எல்லாத்தோட கேம் முடிஞ்சு போச்சு. சுபிக்ஷா கேம் முடிஞ்சிருச்சு, சபரி கேம் முடிஞ்சிச்சு, இவங்க கேம் முடிஞ்சு போச்சு, எல்லாத்துக்கும் கேம் முடிஞ்சு போச்சு. ஏன்னா எல்லாம் நல்லா பேசிட்டாங்க. நம்ம அப்படி பேசிட்டா நம்ம எப்படி கேம் ஆட முடியும்? அந்த கேயாஸ் எப்படி கிரியேட் பண்ணுறது? கேயாஸ்ங்கிறது ஒரு குழப்பத்தை உருவாக்கி அந்த குழப்பத்துக்கு வந்து அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணுறது, அந்த கண்டென்ட் உள்ளுக்குள்ளே கொடுக்குறது நம்ம தான் கொடுக்க முடியும்னு சாண்ட்ராவும் பார்வதியும் பேசுகிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ப்ரீ பிளான்டு. நான் ஒரு குழப்பத்தை நானாக ஏற்படுத்துவேன், அந்த குழப்பத்தை வந்து அவங்களுக்குள்ளே ஏற்படுத்தி அவங்களை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்குவேன். அந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டு அதையே வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டாக மாற்றிப்பேன். அது எனக்கான விசிபிலிட்டி கொண்டு வந்துடுவேன். அதுதான் வந்து பார்வதி. தவிர இதில் எந்த எனக்குன்னு ஒரு தனிப்பட்ட விஷயம் இருக்குது. ஃபேமிலியை ஒரு ஃபீமேலாக நான் இதை சொல்ல வரேன், என்னுடைய கருத்தை சொல்ல, அதெல்லாம் சும்மா உருட்டல். சாண்ட்ரா அண்ட் பார்வதி ரெண்டு பேருமே not a trustworthy person இந்த கேம். ஆனால் ஆஸ் அ கேமராக ரெண்டு பேருமே வந்து நல்ல கேமர்ஸ், அவ்வளோதான். மற்றவங்களோட எமோஷன்ஸை வச்சு கேம் ஆடுறதுல ரெண்டு பேரும் ஓரளவுக்கு தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. சேச்சி இருக்காங்கல்ல, சாண்ட்ரா சேச்சி வந்து பிக் பாஸ்லாம் பார்த்தனால நாலேஜ் வந்திருக்கு. பார்வதியோட ஒரிஜினல் கேரக்டரே இந்த பிக் பாஸ் அந்த கேயாஸ், அதாவது குழப்பத்தை உருவாக்கி குழப்பவாதி தான் பார்வதி. அதனால் பார்வதிக்கு அது நல்லா செட் ஆகுது, ஈஸியாக வருது. இவங்க பார்வதி வந்து வாழ்க்கை ஃபுல்லாகவே பிக் பாஸ்குள்ளேயே வாழ்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை இருந்துச்சுன்னா பார்வதிக்கு வந்து எப்பயுமே விசிபிலிட்டி இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இந்த ஆட்டிடியூடில் வெளி உலக வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால தான் பார்வதி அவங்க அம்மா ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு கரெக்டான ஒரு துணையை தேடி ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. கமருதீன் அவ்வளோ குழப்பத்துக்கு உண்டான காரணம் என்னென்னா, இவளுடைய மனநிலையை வந்து சரியாக புரிஞ்சிக்க முடியல, ஒரு தெளிவான மனநிலை இல்லை அப்படிங்கிறதான் புரிஞ்சிக்க முடியாத அந்த பையனும் தடுமாறிட்டு இருக்கான். அவனும் அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட. பட் ஆனால் பார்வதி அளவுக்கு வர முடியாது கமருதீனால அப்படிங்கிறத உண்மை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சாண்ட்ரா அண்ட் பார்வதி ரெண்டு பேரும் பேசி என்ன மாதிரியான உருட்டல்களை இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ள உருட்ட போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். உங்கள் கருத்தை கமெண்ட் எழுதுங்க. மறுபடியும் சந்திப்போம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள். அடுத்த ப்ரோமோ வரட்டும், வந்ததுக்கப்புறம் இன்னும் டீட்டெயிலாக உட்காந்து பேசுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.